அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் டாக்டர் விஜயஸ்ரீ சந்திரமோகன், இலங்கையில் உள்ள கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தற்போது கடமையாற்றி வருகின்றேன். நான் இந்த ராஜயோக தியானத்தை கடந்த இருபத்தாறு வருடங்களுக்கு மேலாக கற்று அதில் பயனடைந்து வருவதோடு மற்றவர்களுக்கும் கற்பித்து வருகின்ற சேவையை என்னுடைய வைத்திய சேவையோடு சேர்ந்து செய்து வருகின்றேன். நான் இந்த தியானத்தில் ஈர்க்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம், என் மனதில் நிறைய வீணான எண்ணங்கள், மன அமைதி இல்லாத ஒரு தன்மை காணப்பட்டது. ஆனால் இந்த அற்புதமான ஞானம் வாழ்க்கையின் உண்மைகளை தெளிவாக புரிய வைத்து ஒவ்வொரு அடியிலும் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க எனக்கு கற்றுக் கொடுத்ததால இப்போ என்னுடைய மனதில் நிறைந்த அமைதி, நிறைந்த சந்தோஷத்தை நான் அனுபவம் செய்கிறேன். இதன் காரணமாகத்தான் நான் இந்த தியானத்தை தொடர்ந்தும் ஆர்வத்தோடு கற்றும் அதன் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற சேவையையும் செய்து வரக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ என்னுடைய சொந்த ஆரோக்கியத்தில், மன ஆரோக்கியத்தில் முக்கியமாக மருத்துவக் கல்லூரியில் உடல் ஆரோக்கியத்தை பற்றி நான் நிறைய கற்றுக்கிறேன். ஆனால் மன ஆரோக்கியத்தை பற்றி நான் இந்த ராஜயோக தியானத்தின் மூலம்தான் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். ஸோ என்னுடைய மன ஆரோக்கியத்திற்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அமைதி சந்தோஷத்தை இழக்காமல் மிக தெளிவாக முடிவெடுத்து எந்த சவால்களையும் வெற்றி கொண்டு வாழ்க்கையை ரொம்ப அனுபவித்து வாழ்வதற்கும் இந்த தியானம் எனக்கு நிறைய உதவி செய்திருக்குது. அதே நேரத்தில் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய சூழ இருக்கிற என்னுடைய உறவினர்களோ அயலவர்களோ எல்லோரோடையும் முரண்பாடு இல்லாத ஒரு ஆரோக்கியமான உறவு முறையை பேணுவதற்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டுறதுக்கும் இந்த தியானம் எனக்கு நிறைய உதவி செய்திருக்கிறது. நான் வேலை செய்கின்ற இடத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அகநோக்கு என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த ஞானம் எனக்கு தியானமும் கற்றுக் கொடுக்கிற ராஜயோகம் கற்றுக் கொடுக்கிறதால எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் நாங்கள் பொதுவாக எதிர்த்தாக்கம் கொடுப்போம், மற்றவர்கள் நமக்கு விருப்பம் இல்லாத மாதிரி நடந்து கொள்ளும் போது. ஆனால் அகநோக்கில் இருக்கும்போது நான் யாருடைய மனதும் நோகாமல் எல்லாருக்கும் நன்மை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை ராஜயோகம் எனக்கு கற்றுக் கொடுத்தபடியால் என்னுடைய வைத்திய சேவையிலும் யார் மனமும் நோகாம அவங்களாக்கு என்னால் முடிந்த நன்மைகளை கற்று நன்மைகளை கொடுப்பதற்கும் என்னுடைய சேவையை ரொம்ப சிறப்பாக செய்வதற்கும் இந்த ராஜயோக தியானம் எனக்கு முழுமையாக உதவி செய்திருக்கின்றது. உதாரணமாக எந்த ஒரு நோயாளி வந்தாலும் மிக சரியாக தெளிவாக முடிவெடுத்து அவங்களுக்கு எவ்வளவு தூரம் என்னால் நன்மை செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மையை செய்வதற்கு அகநோக்கில் இருந்து சரியான விழிப்புணர்வோட மிக தெளிவாக தீர்மானங்கள் எடுத்து மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு உணர்வு ரீதியான முரண்பாடுகள் ஏற்படாமல் மிக அழகாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ராஜயோக தியானம் பெருமளவில் எனக்கு உதவியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லுவாங்க. அதே போல் இந்த தியானத்தால் மற்றவர்களும் நலமடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய வீட்டிலையும் கீதா பாடசாலை ஒன்றை வைத்து மன ஆரோக்கியத்திற்காக, உணர்வு ரீதியான ஆரோக்கியத்திற்காக நாங்கள் தொடர்ந்து சேவை செய்து வருவதோடு இலங்கை பூரா, நாடு பூரா பல இடங்களில் மன அழுத்தத்தை எப்படி கையாள்வது, நேர்முகமான சிந்தனை, இப்படி நிறைய நிகழ்வுகளையும் நடாத்தி வருகின்ற சேவையை ஆற்றி வருகிறோம். ஆகவே ராஜயோக தியானம் அழகான ஒரு வாழ்க்கை முறை, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறை. இந்த தியானம் கற்றுக்கொள்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்ததுக்காக நான் இறைவனுக்கு நன்றி சொல்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.